பாணந்துர இராண போலீஸ் பிரிவின் மாலமுள்ள பகுதியில இடம்பெற்ற ஒரு விருந்துபசாரத்திற்குள்ள திடீரென நுழைந்த ஆயுததாரிகள் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். மோட்டார் சைக்கிளில் அந்த பகுதிக்கு வருகை தந்த அடையாளம் தெரியாத இரண்டு பேர் அந்த விருந்துபசாரத்திற்குள்ள நுழைந்து துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டிருக்கிறாங்க. இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி ஒருவர் மரணம் அடைந்துள்ளது மட்டுமில்லாமல் இன்னும் ஒருவர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிய வந்திருக்கு. இந்த நிலையில இந்த சம்பவம் தொடர்பாக நேற்றைய தினம் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. பாணந்துர பிரதேசத்தின் குற்றப்புலனாய்வு பணியகம் இந்த சம்பவம் தொடர்புல விசாரணைகளை இப்ப ஆரம்பித்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இதன் அடிப்படையில தான் இந்த சந்தேக நபர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இவ்வாறு கைது செய்யப்பட்ட குறித்த சந்தேக நபர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டவர்கள் தங்குறதுக்கு இடவசதியை ஏற்படுத்தி கொடுத்தது மட்டும் இல்லாம அவர்கள் தப்பி செல்றதுக்கு உதவி புரிந்ததும் தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த சந்தேக நபர் பாணந்துர முரவின பகுதியைச் சேர்ந்த நாற்பது வயதுடையவர் எனவும் தெரிய வந்திருக்கு. இந்த நிலையில அந்த துப்பாக்கிதாரிகள் எங்கு தப்பி சென்றிருக்கிறார்கள், அவர்கள் ஏன் இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டார்கள் என்பது தொடர்பான விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் குறித்த சந்தேக நபரிடம் மேலதிக விசாரணைகளை இராண போலீசார் செய்வதாகவும் தகவல் வெளியாகியிருக்கு.